பெரியாரின் மாணவ பிள்ளை, அண்ணாவின் செல்லப்பிள்ளை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் போர்வாள், புரட்சித் தலைவியின் உடன்பிறவா அண்ணன், இந்தி எதிர்ப்பில் சுடர்விட்ட தீப்பந்தம், வீட்டுப்பற்றை நாட்டுப்பற்றுக்காய் கொடுத்த சேவை திலகம், எட்டாத உயரத்தில் இருக்கும் தமிழுக்கு எட்டாம் உலக தமிழ் மாநாடு நடக்க காரணமான தளபதி, வருவாய் வாரியத்தை மாநில அரசின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த அமைச்சர், ஒரே இரவில் பனிரெண்டாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கிய சிந்தனையாளர், பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு தீர்மானம் நிறைவேற உறுதுணையாய் இருந்தவர், தமிழகத்தை ஆண்ட தலைவர்களின் போர் வாழ். பொன்னியின் செல்வம் எஸ் டி சோமசுந்தரம் நூற்றாண்டு.